ஹலோ மக்களே, உங்கள் எல்லாருக்கும் ஒரு சின்ன அப்டேட்டு. அது என்னன்னா, நாங்கள் வந்துட்டு funny factory vlog channel ஆரம்பிச்சிட்டோம். அது ஆஹா ஓஹோ லெவலுக்கு போகல, ஓரளவு டீசெண்டாகவே போயிட்டுருக்கு. ஏன்னா நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் பார்க்கல, சப்ஸ்கிரைபர்ஸ் பார்க்கல. அதனால்
வீக்லி 2 வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம், மறக்காம பாருங்க.
ஆமா, இதே மாதிரி funny factory எங்களோட vlogs நீங்க பார்க்கணும் அப்படின்னா
இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல funny factory vlog சேனலோட லிங்க் இருக்கு. மறக்காம போய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
மறந்துடாதீங்க. ஏன் இப்போ போயிட்டு vadakki pondati video பாருங்க.
இப்பதான் உன் வாழ்க்கை நல்லா போகுதுன்னு நான் சந்தோஷமா இருந்தேன்டா. அவ ஏதோ பிரச்சனை பண்றதுக்குன்னே வந்திருக்காடா. அவெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாடா.
நான் அவகிட்ட மீனா பத்தி எல்லாமே சொல்லிடலாம்னு நினைக்கிறேன்.
சரிடா.
अरे बाप रे, ये मद्रासी को शादी करके मेरे जान सभी जा रहा। ये घर में सभी जन मेरे पास झूठ बोल रहे हैं।
ஏய், எதுக்குடி காலங்காத்தால நடு வீட்டுல உட்காந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்க?
அரே ட்ரௌசரே, பண்றதெல்லாம் பண்ணிட்டு எதுக்கு அழுவுற நான் கேக்குது. நம்மளுக்கு எவ்வளவு தைரியம் தான் நம்மள இப்படி பண்ணும்?
டாடி, என்னாச்சு?
என்ன இருந்தாலும் நீ மருமகிட்ட உண்மையை சொல்லிக்கணும் மைசன். நீ பண்ணது தப்பு.
என்ன உண்மை?
நடிக்காத ஜி, நடிக்காத. நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு துரோகம் பண்ண மனசு வந்துச்சு?
ஒருவேளை மீனா பத்தி தெரிஞ்சிருச்சோ?
சொல்லு ஜி, சொல்லு.
சரி nikeytha, உன்கிட்ட உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. மீனாட்சி வந்து.
ஐயோ மருமகளே, பேட்டரி போட மறந்துட்டமா?
அரே பாப்ரே, மாமாஜி நிம்மள இப்படி சொதப்பிருச்சே.
ஏய், என்னடி பேட்டரின்றாரு சொதப்பிருச்சுன்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அது ஒண்ணுமில்ல ஜி, நாங்க யூடியூப்ல பிராங்க் வீடியோ பாத்துச்சு. அப்ப நம்மளும் மாமாஜியும் நிம்பள பிராங்க் பண்ண பிளான் பண்ணிச்சு. ஆனா மாமாஜி கேமரால பேட்டரி போடலையா?
கேமரா பேட்டரி பிராங்கா?
ஆமா மைசன், அங்க பாருங்க.
எங்க? பாவீங்களா, இது தெரியாம இவகிட்ட உண்மையை சொல்லியிருந்தா அவ்வளவுதான் போலயே.
ஆமா மைசன்.
டாடிய மைண்ட் வாய்ஸ் கேட்டுச்சா?
அஜி, நிம்மள ஏதோ மீனாட்சின்னு சொல்ல வந்துச்சு, என்னது அது?
மீனாட்சி நான் சொல்ல வந்தேன். அது
அது அது ஒண்ணு இல்லம்மா, என் ஒய்ஃப் மீனாட்சி பத்தி சொன்னான் அதானப்பா?
ஆமா டாடி, ஆமா டாடி. அம்மா எங்க?
அம்மா அவ ஃப்ரெண்டோட பையன் கல்யாணம்னு வெளியில போயிருக்கான்.
ஓ, நல்ல விஷயம், நல்ல விஷயம். ஏய், இப்போதைக்கு நீ என்ன இவ்வளவு கேவலமா சந்தேகமா பார்த்துட்டு இருக்க. நியாயமா நான் தான் உன்னை கோவமா பார்க்கணும். பேசாம போய் வேலை இருந்தா பாரு.
அரே ஜி, நம்மளுக்கு என்ன வேலை இருக்குது? நம்ம எப்பவும் சாப்பிடும் தூங்கும் சாப்பிடும் தூங்கும், அவ்வளவுதான்.
அப்ப போய் சாப்பிட்டு தூங்குடி.
ஆச்சா ஜி, நம்ம சாப்பிட போகுது.
அது பெட்ரூம் டி.
Sorry G.
ஓ.
நல்ல வேளை தப்பிச்சோம். ஏன் டாடி, உண்மை சொல்றது கஷ்டமா இல்ல பொய் சொல்றது கஷ்டமா?
My son, உண்மைன்றது தங்கம் மாதிரி, எப்பவுமே ஷைனிங் இருக்கும், மதிப்பு இருக்கும், பிரச்சனை வராது.
ஓ,
பொய்ன்றது கவரிங் மாதிரி, எப்போ கருத்து போகும்னே சொல்ல முடியாது. இது என் கருத்து. மா மருமகளை சமையல் பிளாக் பண்ணலாமா?
இப்ப ஒரு கருத்துல இருந்து நான் கோல்டா இருக்குன்னு சொல்றாரா இல்ல கவரிங்கா இருக்குன்னு சொல்றாரா? ஐயோ! ஏய், நல்ல ட்ரெஸ்ஸா எடுத்து வச்சுக்கோடி. எங்க சித்திங்களை பத்தி தெரியும்ல, அது சரியில்லை இது சரியில்லை ஏதாவது குறை சொல்லிட்டே இருப்பாங்க.
ஹரிஜி, நம்மள எப்பவும் நம்மளுக்காக தான் வாழும், மத்தவங்களுக்காகலாம் வாழாது.
ம், என்ன யூடியூப்ல படம் பார்த்து கத்துக்கிட்டியா?
ஹாஞ்சி
ம்,
ஜி, நம்மள ஒண்ணு கேக்கட்டுமா?
என்ன?
இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம பையாவை நிம்பல் சித்தி இன்வைட் பண்ணிருக்குதுவா?
ஏய், அவனை எதுக்குடி இன்வைட் பண்ணணும்? அவெல்லாம் ஒன்றும் ஃபங்க்ஷனுக்கு வேணாம்.
அரே ட்ரௌசரே, என்னடா பேசுது நிம்பல்? நம்மள் பையா நிம்பல் சித்திக்கு சம்மந்தி இல்ல, அப்ப இன்வைட் பண்ணி தானே ஆகணும்.
ஏய், உன் பையெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வந்தா ஃபங்க்ஷன் வீடு ஃபங்க்ஷன் வீடாவே இருக்காதுடி. அதனால தான் நானே எங்க சித்திக்கிட்ட அவனை கூப்பிட வேணாம்னு சொன்னேன்.
ஹோ ஹச்சா ஜி ஹச்சா, அப்ப நம்மளும் போல.
ம், ஏய், இப்போ எப்படி மடிச்சு வச்ச ட்ரெஸ்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டு இருக்க?
அதான் நம்ம ஃபங்க்ஷன் போகல இல்ல.
ஏன் போல?
அரே ட்ரௌசரே, மாரியாத்தா தலைவாசல் மிட்டியாதுன்னு சொல்லும் கேள்விப்பட்டிருக்குதுவா?
ஏய், அது மதியாதார் தலைவாசல் மிதியாதடி. பழமொழி கூட ஒழுங்கா சொல்ல தெரியாதா?
அரே ஜி, நம்மளுக்கு என்ன வருதோ அதுதான் நம்ம சொல்லும், புரியுதா? நம்மளும் ராஜஸ்தான்ல நம்ம எவ்வளவு கௌரவமான குடும்பம் நம்மளுக்கு தெரியுமா? ஆனா நிம்பல் ஃபேமிலி நம்ம ஃபேமிலி எப்ப பார்த்தாலும் இன்சல்ட் பண்ணிட்டே இருக்குது. நம்ம ஃபேமிலிக்கு ரெஸ்பெக்ட் தான் ஃபர்ஸ்ட். அதனால இந்த ராஜஸ்தான் காரி இந்த ஃபங்க்ஷனுக்கு வராது, அதனால நிம்பளும் இந்த ஃபங்க்ஷனுக்கு போகாது.
இப்போ என்ன, உன் பையா ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ண சொல்லணும், அவ்வளோதானா? எங்க சித்திக்கிட்ட இன்வைட் பண்ண சொல்றேன்.
Thank you G. அப்படியே மேல் வீட்டு மீனாவையும் கூட்டிட்டு போயிடலாம் ஜி, அவளும் வரேன்னு சொன்னா.
ஏய், அவங்க எதுக்கு நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வராங்க? இங்க பார், அவங்க நம்மளோட நெய்பர், நெய்பர் கிட்ட லிமிட்டாரு.
கியா நெய் மோர் ஜி?
அரே பகவான், கேள்வி மேல கேள்வி கிட்ட சாவடிக்கிறாளே. பேசாம பேக் பண்ணுடி.
ஹா, ஹரே பகவான், நம்மளை விட நம்ம பத்தி அதிகமா ஹரே பகவான் சொல்லுது. ஹரே பகவான், நம்ம பத்திக்கு என்னமோ ஆயிருச்சு.
இதை மட்டும் அங்கே வச்சது.
தம்பி, தண்ணி கேன் கிச்சன்ல வச்சிருப்பா.
என்னதே?
ஆ, சாரி, கவனிக்கல.
இங்க பார், உன் சாரிலாம் ஒன்றும் எனக்கு வேணாம். நான் அதுக்காக ஒன்றும் வரல. இது பார், நீ தான் போயிட்டல, அப்புறம் என்ன சும்மா இப்போ வந்து சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்க? நான் என் பொண்டாட்டியோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன். சும்மா வந்து என் பொண்டாட்டியோட ஃப்ரெண்டாக இருக்க மாதிரி நல்லவ மாதிரி நடிச்சு என் வீட்டுக்கு வரணும், என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காத. போனவ போனவளாவே இரு. நான் உன்னை மறந்துட்டேன். அதே மாதிரி நீயும் என்னை மறக்கிறதா உனக்கு நல்லது. இதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன், வரேன்.
டேய் ட்ரௌசரே,
ஏய், என் பொண்டாட்டி தவிர வேற யாருமே அப்படி கூப்பிடக்கூடாது.
டேய் தண்ணி கேன் வச்சு போடா.
ம். உன் தண்ணி கேன வேணா நீயே வச்சுக்கோ. ஆனா என்ன? ம். வரேன்.
வந்துட்டான் மனசுல பெரிய மைனர் நினைப்பு. சை,
My son, இந்த மாதிரி ரிட்டையர் ஆயிட்டு பையன் சம்பளத்தில் உட்காந்து சாப்பிட்ற சுகமே தனி.
ம்.
நினைச்சாவே சந்தோஷமா இருக்கு.
இனிமே அந்த சந்தோஷம் இருக்காது.
ம். ஏய், நீ எதுக்குடி எங்க வீட்டுக்கு வந்திருக்க?
nikeytha,
எதுக்கு என் பொண்டாட்டிய கூப்பிட்டுட்டு இருக்கா? வந்துட்டியா? உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான் உன்னை கூப்பிட்டாங்க.
போல மீனா.
nikeytha, வீட்ல சுகர் தீந்துருச்சு, கொஞ்சம் சுகர் மட்டும் தரியா?
அச்சா மீனா, ருக்கு எடுத்துட்டு வர.
ஆ.
ஏய், எதுக்குடி வந்திருக்க?
ஏண்டா, நமக்கு பிரேக்கப் ஆன ஒரே வருஷத்துல நீ கல்யாணமே பண்ணிட்ட. அவ்ளோ ஈஸியா நீ மூவ் ஆன் ஆயிருக்கன்னா நீ என்ன உண்மையா லவ் பண்ணலன்னு தானே அர்த்தம். நீ உண்மையா இல்லாம என்ன வந்து திட்டிட்டு இருக்க?
ம்.
மீனா லேவோ.
ஆ, அச்சோ நிக்கி, நான் சால்ட்டுக்கு பதிலா சுகர்னு சொல்லிட்டேன். கொஞ்சம் சால்ட் மட்டும் தரியா?
என்ன மீனா, நம்மள் தான் கோளாறுன்னு பார்த்தா நம்மளை விட நம்மளுக்கு கோளாறா இருக்குது. இரு, நம்மள் போய் கொண்டு வருது.
ம்.
ஏண்டா, நீயும் உன் பொண்டாட்டியும் சந்தோஷமா இருக்கீங்களா? அத நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதா? எனக்கு இத்தனை நாள் அந்த ஐடியா வரல, ஆனா இப்ப வந்துருச்சு.
ஐயோ,
வந்துருச்சு மீனா, லேவோ.
Thanks நிக்கி.
ஹா
ஆ. ஆ.
மாமாஜி
டாடி, என்னாச்சு டாடி?
தொண்டை ஒரு மாதிரி தண்ணி எடுத்துரும்.
ருக்கு ருக்கு மாமாஜி கொண்டு வருது.
சீக்கிரம் எடுத்துட்டு வாடி. ஒண்ணும் இல்லை டாடி, சீக்கிரம் வந்துருவா.
மா, நீ கண்டினியூ.
Thanks மாமா.
யோ டாடி.
டேய் ட்ரௌசரே, இன்னைக்கு நைட் 12 மணியோட உன் லைஃப் முடியுது. ரெடியா இரு. வரட்டா? வரேன் மாமா.
வாம்மா,
யோ.
மாமாஜி பான் போயிடுச்சா மீனா? லேவோ மாமாஜி.
உன் புருஷனுக்கு கொடுமா, அவன் தான் தொண்டை தண்ணி வறண்டு போய் நின்றுக்கிட்டு இருக்கான்.
ம்.
இந்தாஜி குடிஜி
ஆ. ஆ.
குடிஜி
ஆ.
குடுஜி.
ம். ம்.
என்னாச்சு இந்த ட்ரௌசருக்கு?
ம்.
மைசல், உன் பொழப்பு இப்படி சிரிப்பா சிரிக்குது.
ம். போயா, நீ எல்லாம் ஒரு டாடி. ம். ம். இவகிட்ட மீனாவை பத்தி எப்படி சொல்றது? சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
nikeytha, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
அரே ஜி, எதுக்கு நம்மளுக்கு இப்படி வேர்க்குது?
இல்ல, ஒரு கெட்ட கனவு கண்டனா, அதான் பதட்டத்துல வேர்க்குது.
ஜி, கனவு தானே ஜி, பயப்படாம என்னாச்சு நம்ம கிட்ட சொல்லு.
ம். அந்த கெட்ட கனவுல நமக்கு இப்ப மாதிரியே கல்யாணம் ஆயிருக்கு. அப்புறம் நான் உன்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன்ல, என்னோட எக்ஸு, அந்த எக்ஸு இதே மாதிரி அப்பார்ட்மெண்ட்டுக்கு குடி வரா. அவ யாருன்னா உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கால மீனா, அவ தான் அந்த எக்ஸாவே இந்த கனவுல வர்றா. வந்து உன்னையும் என்னையும் பிரிப்பேன்னு சபதம் போட்டாளா. நான் ரொம்ப பதறிட்டேன். ஏன் எதுவுமே சொல்ல மாட்ற?
அரே ட்ரௌசரே,
கழுத்து கழுத்து.
அரே ட்ரௌசரே, உங்களுக்கு அச்ச கனவே வராதா? இந்த மாதிரி கன்றாவியான கனவு தான் வருமா? அதுவும் மீனாட்சி நம்மள பிரிக்கிற மாதிரி.
என் கனவு தானடி.
கனவா இருந்தாலும் நிஜமா இருந்தாலும் நிம்பளுக்கு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்மள் மட்டும்தான் முதல்ல பீவி, புரிஞ்சுதா? நம்மள் கௌரவமான குடும்பம், யாருக்கும் ரெண்டாவது பீவியாலாம் போகாது, புரிஞ்சுதா? நிம்பள் எக்ஸ் கனவுல எல்லாம் வரவே கூடாது. கனவுல மட்டும் ஏன், நிஜத்திலயும் வரக்கூடாது. அவ பேச்செடுத்தா நிம்பள் மூச்சு நின்றும். சம்ஜாக்கியாடா ட்ரௌசரே?
இதுதான் கர்ண தப்புனா மரணமா? எந்த புருஷனும் எக்ஸ பத்தி பொண்டாட்டிட்ட மட்டும் சொல்லக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். தண்ணி குடிக்கலான்னு பார்த்தா கிளாஸ காணோமே. அவ வேற 12 மணிக்கு லைஃபே முடிஞ்சிரும்னு சொன்னா. இந்த டைம் வேற போகவே மாட்டுதே. என்ன நடக்க போகுதுன்னு வேற தெரியல.
ட்ரௌசரே, ட்ரௌசரே, அரே ட்ரௌசரே. ஜி, நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு.
என்ன தெரிஞ்சிச்சு?
ஆமா மைசன், நம்ம மருமகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்.
என்ன சொன்னீங்க?
ஆமா சொல்லிட்டாரு.
என்ன ஆமா?
ஜி, எதுக்கு நம்மள்கிட்ட நிம்பள் இதை மறைச்சிச்சு?
ம்.
எல்லாம் தெரிஞ்சு போச்சு போல. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அகப்பட்டேன் போல. நான் எதையுமே வேணும்னு உங்ககிட்ட சொல்லாம இல்லை nikeytha. நான் பண்ணது தப்பு தான். நான் பண்ண தப்புக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு நினைக்கிறேன். பேசாம நீ என்னை வெட்டிரு nikeytha, வெட்டிரு வெட்டிரு nikeytha.
அரே பைத்தியக்கார், நம்மள எதுக்குடா வெட்டணும்? நிம்பல் தான் வெட்டணும்.
நானா?
ஏய், எனக்கு பர்த்டேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
இல்ல ஜி, மாமாஜி தான் ஆஜ் உனக்கு ஹாப்பி பர்த்டேன்னு சொன்னாரு. நம்ம மீனா கிட்ட போய் இதை சொல்லிச்சா மீனா தான் இந்த மாதிரி கேக் கட் பண்ணலாம்னு ஐடியா கொடுத்துச்சு.
ஓ
ஆமா மைசன், நான் தான் உனக்கு இன்னைக்கு டெத்து டேன்னு சொன்னேன்.
என்னது?
ஓ, நான் பர்த்டேன்னு nikeytha கிட்ட சொன்னேன்.
ஓ,
என்ன ஓ கேக்க வெட்டுங்க.
ஓ
ஹரே ஹோ, கேக் கட் பண்ணி சாப்பிடலாம் வாஜி.
ஓ,
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to
Happy birthday to you, happy birthday to you.
Happy birthday to Deva, happy birthday to you.
Deva, happy birthday to you.
என்ன
இல்ல, உன்கிட்ட thanks சொல்லிட்டு போலான்னு வந்தேன். நான் நீ என் லைஃபே போயிருன்னு சொன்னோனே ரொம்ப பயந்துட்டேன். ஆனா நீ என்னடான்னா என் பர்த்டே கேக் கட் பண்ணலான்னு என் ஒய்ஃப் கிட்ட சர்ப்ரைஸ் ஐடியாலாம் கொடுத்துருக்க.
அவ்வளோதான் இல்லை நீ என்ன புரிஞ்சுக்கிட்டது?
ஆ, ஏய் அப்படி இல்ல.
ம், நீ எதுவும் பேச வேணாம். ஏற்கனவே நிறைய பேசிட்ட. இப்ப நான் சொல்றது மட்டும் கேளு, போதும்.
ம்.
நான் ஒன்றும் உன் லைஃப் அழிக்கவோ இல்லை உங்க ரெண்டு பேரும் பிரிக்கவோ வரல. எதர்ச்சியா அங்கே குடி வந்தேன். வந்த இடத்துல நீ இருந்த, அதுவும் ஒய்ஃபோட. ம், nikeytha கூட பழகுனதுக்கு அப்புறமா தான் புரிஞ்சுது அவ எவ்வளோ இன்னசென்ட், உன்னை எவ்வளோ லவ் பண்றான்னு. ம், அந்த விஷயத்துல நீ ரொம்ப லக்கி. அவ கேரக்டர் பிடிச்சுதான் நான் அவ கூட ஃப்ரெண்டானேன். மற்றபடி உங்களை பிரிக்கணுன்ற கேவலமான இன்டென்ஷனோட கிடையாது. நீ இங்க இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே நான் இங்கேருந்து காலி பண்ணிட்டு போயிடணும்னு தான் நினச்சேன். சீக்கிரமாவே நான் இங்கேருந்து கிளம்பிடுவேன், பயப்படாத. நான் ஒன்றும் வல்லவன் படத்தில் வர ரீமாசன்லாம் கிடையாது.
தெரியும். சில்லுன்னு ஒரு காதல் படத்துல வர பூமிகா தானே?
டேய், நான் தான்டா. வாயில் ஏதாவது வந்துட போகுது.
ம். ஆமா, அப்புறம் ஏன் என்ன மிரட்டுன?
ஆ, நீ மட்டும் என் வீட்டுக்கு வந்து என்ன மிரட்டுவ? அப்போ உன்னை சும்மா விட சொல்றியா? அதான் சும்மா உன்னை பயமுறுத்தினேன்.
ம்.
சரி கிளம்பு, உன் பொண்டாட்டி உன்னை தேடிட்டு மேலே வந்துட போறா. அப்புறம் உண்மையிலேயே உன் லைஃப் முடிஞ்சிரும்.
ஆ ஆ ஆ ஆமால, மறந்து போயிட்டேன். சரி போயிட்டு வரேன். Thanks புரிஞ்சுக்கிட்டதுக்கு. பை.
டேய் ஜூனியர்,
மீனம்மா, நான் உன்னோட லவ்வர், ஜூனியர்னு கூப்பிடாத.
அப்படிதான் கூப்பிடுவேன், என் ஜூனியர் லவ்வர். உன் பொண்டாட்டி கூட போய் சந்தோஷமா வாழு. நான் உன் லைஃப்ல டிஸ்டர்பன்ஸா இருக்க மாட்டேன். உண்மையான லவ்ன்றது நமக்கு பிடிச்சவங்கள அடையிறதுல இல்லை, அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை கொடுக்கறது. புரியுதா?
ம்.
போடா.
பாய்.
ம்.